ஃப்ரெண்ட்ஸ், பாப்பா சிலம்பத்துக்கு கூப்பிட வந்தேன். சிலம்பம் முடிஞ்சதும் கூப்பிட வர்ற வழியில் நிறைய நாய் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், காமிக்கிறேன் பாருங்கள் எவ்வளோ நாய் இருக்குன்னு. நான் வீடியோ எடுக்கிறத பார்த்து நாய் ரொம்ப துரத்த ஆரம்பிச்சிருச்சு ஃப்ரெண்ட்ஸ். பசங்களை நீங்கள் இந்த மாதிரி தனியாக அனுப்பாதீங்க. பசங்க ஸ்கூல் போனாலும் சரி, வெளியில் எங்கே போனாலும் சரி, தனியாக அனுப்பாதீங்க. கூட சேஃபாக யாருன்னா போங்க. நாயை பார்த்தோன்னே ஓடா ஓட வேணாம்னு சொல்லி அனுப்புங்க ஃப்ரெண்ட்ஸ். நாயை பார்த்து நம்ம ஓட ஆரம்பித்தோம் அப்படின்னா திரும்ப கடிக்க ஆரம்பிச்சிரும் துரத்தி. ஸோ நம்ம ஓரமாக போயிட்டு நாய் பின்னாடி வரும்போது நம்ம பயப்படாமல் சேஃபாக போயிடலாம். அப்படி பயந்தோம்னா நாய் நம்மளை கடிக்க துரத்த ஆரம்பிச்சிரும். ஸோ பசங்களையும் சேஃபாக சொல்லி அனுப்புங்க. தனியாக பசங்களை அனுப்பாதீங்க. கூட யாருன்னா ஒருத்தர் போங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you friends.